வணக்கம் மக்களே. நடிகர் எம்ஜிஆரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் சிகரெட் புகைக்கிற ஒரே காட்சி இருக்கிற ஒரு தமிழ் திரைப்படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் முன்னணி நடிகர்களில் இருந்து வில்லன்கள் வரைக்கும் எல்லா கதாபாத்திரத்துக்கும் சிகரெட் பிடிக்கிற காட்சிகளுக்கு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும்னே சொல்லலாம். அந்த வரிசையில் நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் வரைக்கும் அவங்கவுங்க ஸ்டைலில் சிகரெட் புகைக்கிற காட்சி ரசிகர்களுக்கு அவங்களுக்கே உரித்தான பின்னணியோட இசையில் படத்தில் வைக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் வர காட்சிகளில் காதல் தோல்வி இல்லது வாழ்க்கையோட பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா படத்தோட நடிகர்கள்லாம் தாடி வளர்த்துக்கிட்டு மது குடிச்சுக்கிட்டு புகைப்பிடிக்கிறது தங்கள் சோகத்தை மறக்கிற மாதிரி காண்பிக்கிற வழக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் தேவதாஸ், வாழ்வே மாயம் இந்த மாதிரி படங்கள்லாம் இதுக்கு ஒரு உதாரணமாக கூட சொல்லலாம். இதன் காரணமாக தான் புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லாத இளைஞர்களும் கவலைகளை மறக்கிறதுக்காக இதை ஒரு வழியாக பார்க்க தொடங்கிட்டாங்கன்றதே நம்ம உண்மைன்றதை ஒத்துக்கலாம். இல்லைன்னா இந்த படத்தோட காட்சிகள்லாம் மாறி ஸ்டைலுக்காக சிகரெட் பிடிக்கிற காட்சிகள்லாம் வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் நடிகரும் முன்னாள் முதலமைச்சருமான நடிகர் எம்ஜிஆரோட படங்களில் மது குடிக்கிறது, சிகரெட் புகைக்கிற காட்சிகள்லாம் இருக்கவே இருக்காது. தன்னை பார்த்து ரசிகர்களும் கெட்ட வழியில் போகக்கூடாதுன்றதுக்காக நடிகர் எம்ஜிஆர் இந்த காட்சிகள்லாம் தன்னோட படங்களில் வைக்கிறத தவிர்க்கிறதா தவிர்த்திருக்காங்கன்றது சொல்லியிருக்காங்க. மேலும் அவரோட சில திரைப்படங்களை அவர் குடிக்கிறது போல் சில சீன்களில் வில்லனை ஏமாற்றுறது போல் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நடிகர் எம்ஜிஆர் ஒரே படத்தில் சிகரெட் பிடிக்கிற சீனில் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாகவே அப்படி ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழில் வெளியான அந்தமான் கைதின்ற படத்தில் நடிகர் எம்ஜிஆர் பீடி பிடிக்கிறது போலவும் மலைக்கள்ளன் போன்ற ஒன்று ரெண்டு படங்களில் புகைப்பிடிக்கிறது போலவும் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து ஒளிவிளக்குன்ற படத்தில் மது அருந்துற காட்சியிலையும் நடிச்சிருக்காங்க. ரசிகர்கள்கிட்ட தனக்கு கெட்ட பேர் ஏற்பட்டக்கூடாதுன்றதுக்காக தைரியமாக சொல் நீ மனிதன் தானான்ற மனசா அவரோட மனசாட்சியை அவர் கண்டிக்கிறது போல் ஒரு காட்சியும் அதில் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல் நினைத்ததை முடிப்பவன் படத்திலும் மது அருந்திட்டு சிகரெட் பிடிக்கிறது போல் நடிச்சிருப்பாங்க நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த மாதிரியான சினிமா தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.